குறிப்பா வந்து எங்களோட ஊர்லிக்கு ஜி யூனிட் செட் வந்து பதுல்ல டிஸ்ட்ரிக்ட்லிக்கு பதுலுப்பிட்டி என்ற ஊருக்கு வந்து சுத்தம் செய்யறதுக்காண்டி போறதோட அந்த நாள் வந்து மூணு நேர சாப்பாடுகளையும் வந்து அந்த ஊர் மக்களுக்கு வழங்கி ஃபுல் சப்போர்ட் கொடுத்தாங்க. அதுக்கு அவங்க மஸ்ஜிதுல் முஜாஹிதீன் என்ற அந்த பள்ளிவாசல் நிர்வாகத்தை ஆலோசனையின்படி
கிட்டத்தட்ட அறுநூத்தம்பது எழுநூறு ஃபேமிலிஸ் முஸ்லீம்ஸ் இருக்கிறாங்க.
அதுக்கப்புறம் இப்படி கொண்டு வந்து சுச்சுவேஷன் இப்படி இப்படின்னு சொன்னாக்குள்ள.
මෙයාගේ නෝනා තමයි හැමදාම කෑම හදන්නේ. හරිද? එයා ගේන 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 හාල් කිලෝ පනහද හැටද හැත්තෑවද හැමදාම කෑම හදන්නේ මෙයාගේ නෝනා. බොහොම රහට හදන්නේ. කිසිම දවසක විවේකයක් නෑ.
சுத்தம் பண்ணதுக்கு போற அந்த குறிப்பிட்ட நாளுக்கு முந்தின நாள் நைட்டே இவங்க ஊர்ல இருந்து நிறைய சாப்பாடு சமைக்கிறதுக்கான நிறைய பொருட்களை இங்கிருந்து எடுத்துக்கொண்டு போயிட்டு அடுத்த நாள் காலையிலேருந்தே அவங்களோட சுத்தம் பண்ண வேலையை ஸ்டார்ட் பண்ணதோட மூணு நேரம் சாப்பாட்டையும் வந்து அந்த ஊர் மக்களுக்கு வந்து பகிர்ந்தளிக்கிறதுல முன்புறமாக அவங்க செயற்பட்டு அந்த ஆண்டு ஃபுல்லா அவங்க ஊர் மக்களோட இருந்து அந்த ஊர் மக்களோட கஷ்டங்கள்ல அவங்களும் பங்கு கொண்டு அப்படி அடுத்த நாளே ரிட்டர்ன் ஆயினாங்க.